அப்படிக்கின்ற பெரியவர்களுக்கும் என் குல தாய்மார்களுக்கும் மண்ணை பணக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இன்றைய சமுதாயத்தை நாளைய வல்லரசாக மாற்றும் இளைஞர் எழுச்சி படைகளுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமராசன் உயர்ந்து சங்கரதாஸ் சுவாமிகளின் திருநாமம் வாழ்க என்று கூறி அவரது புகழ் ஓங்கும் என்று சொல்லி இவ்வூர் மக்களை நல்லாசியும் என் சக கலைஞர் நல்லாசியும் என்றும் எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன். இவ்வூர் மக்களின் செல்வம் மலை போல் பெருக வேண்டும், அவர்கள் புகழ் எனும் நீங்காமல் இருக்க வேண்டும் என்று அந்த ஆதிபக்தி மனதோடு வணங்கி எனது பணியை தொடர்கிறேன். மந்தையம்மன் சாமிக்கு தான் திருநாயா, இவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, எங்கள் மந்தையம்மன் தேவியிலே ஊர்வலமா, மந்தையம்மன் சாமிக்கு தான் திருநாயா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. மாலோடு பன்னீரில் அபிஷேகமா, உன் மங்கை மலர்களிலே அலங்காரமா. மங்கள குங்குமத்தின் திலகமம்மா, நீ மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா, மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா. மந்தையம்மன் சாமிக்கு தான் திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, எங்கள் மந்தையம்மன் தேவியிலே ஊர்வலமா, மந்தையம்மன் சாமிக்கு தான் திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. எங்களது நாடு தொண்டை நாடு, ஊர் சித்தூர், நம்பிராஜன், 7 அண்ணன் தம்பி, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இதை போய் திருப்பி என்ன நான் புதுசா சொல்ல போறேனா? இல்லை நான் சொன்னா நீங்க என்ன கேட்க போறீங்களா? சரிங்களா? வந்தோடனே எந்திரிச்சு போயிடுவீங்க. நாங்க சும்மா பேருக்கு வள்ளி வர்றவங்க தானே. சொல்லுங்க, வள்ளி வந்தோடனே எந்திரிச்சு போவீங்க, யாரும் கவனிக்கவும் மாட்டீங்க. எதுக்கு உட்காந்து உங்க உயிரை வாங்கிட்டு நான் வந்தேன் வந்தேன் என்ன அந்த இடத்துக்கு வந்துடலாம். அதானே உண்மை. நாடகம் வந்து வள்ளி திருமண நாடகம். வள்ளி யாரு? மகாலட்சுமி ஒப்பானவை. அவங்க வள்ளி யாரா இருந்தாலும் சரி, வள்ளி தான். பேர் யாரா வேணாலும் இருக்கட்டும், வள்ளி தான். மகாலட்சுமி ஒப்பானவங்க. அஷ்டமா சித்துக்கள் எதுக்கு வள்ளி திருமணம் வைக்கணும்? முருகன் திருமணம் நோட்டீஸ் அடிக்கலாமே. சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரு சித்தர், 69 நாடகம் எழுதியவர். அவரே வந்து முருகன் திருமணம் எழுதல, வள்ளி திருமணம் தான் எழுதினார். அவரே பெரிய ஆளு. அப்ப அவரே வந்து வள்ளி திருமணம், வள்ளி எவ்வளவு முக்கியமானவங்களா இருப்பாங்க.
கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுரம் அந்த புராணத்தை எழுது. இவங்க ரெண்டு பேரும் நாடகமே இல்லைங்க. இன்னைக்கு வந்து நம்ம நாடகத்தை ரசிக்கிற நாடகத்தை வச்சு நிறைய பேர் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் சங்கராசனா அந்த நாடகமே இருந்திருக்காது. இப்படி ஒரு நாடகம் இருக்கான்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சும்மா ஆடல் பாடல் கச்சேரி அப்படின்னு போயிருக்கோம், சரிங்களா? அப்ப கச்சியப்ப சிவாச்சாரியருமே வந்து என்ன எழுதியிருக்காரு? வள்ளி திருமணம் எழுதியிருக்காரு. அவரும் முருகன் திருமணம் எழுதல. அப்ப வள்ளி யாரு? வள்ளி அஷ்டமா சித்துக்கள் கத்துக்கிட்டவங்க, பஞ்சபூதத்தை தன் கைக்குள் கொண்டு வந்தவங்க. பஞ்சபூதம் இல்லாமல் வாழ முடியாது. நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு கோடீஸ்வரராக இருந்தாலும் இந்த பஞ்சபூதம் இல்லாமல் வாழ முடியாது. அண்ட சராசரம் இல்லாமல் வாழ முடியாது. இந்த பிறகு கலையரங்கம் கட்டியிருக்கீங்க, கலையரத்துக்கு அஸ்திவாரம் போட்டிருக்கீங்க. வீடு கட்டினா அஸ்திவாரம், கோயில் கட்டினா அஸ்திவாரம். இந்த பூமி எந்த அந்தரத்துல சுத்தி அஸ்திவாரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு? அந்தரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. சுத்த வைப்பது யார்? அதை இயக்குவது யார்? அது அந்த அண்ட சராசர சக்தி. அந்த அண்ட சராசரம் பஞ்சபூதங்களில் ஒன்று. காற்று இல்லாமல் வாழ முடியாது. காற்றுனா இது இப்ப பேச பிடிக்கலையா வாயை முடிக்கலாம், பார்க்க பிடிக்கலையா கண்ணை முடிக்கலாம், யார் பேசுறதை கேட்க பிடிக்கலையா காதை முடிக்கலாம், சாப்பிட பிடிக்கலையா 2 நாள் பட்டினியா இருக்கலாம். ஆனா எனக்கு சுவாசிக்க பிடிக்கலன்ட்டு 2 நாள் மூச்சு விடாம இருக்க முடியாது, 2 நிமிஷம் கூட இருக்க முடியாது, செத்து போயிருப்போம். அப்ப அந்த சுவாச காற்று பஞ்சபூதங்களில் ஒன்று. எனக்கு ஷார்ப் வச்சுக்கோங்க, நான் பேச எனக்கு வேணாம், ஷார்ப் எனக்கு வச்சுக்கோங்க. பேசுறது கேட்டா குறைச்சிக்கோங்க, நல்லா இருக்கு, இவ்வளோ வேணாம், குறைச்சிக்கோங்க. எல்லாம் கூட்டுக்கம்பாங்க, நான் குறைச்சிக்கோங்கன்னு சொல்லுவேன். போதும், போட்டு அதிர வேணாம், அப்படியே நல்லா இருக்கு, சில்லுன்னு இருக்கு, ஆர்கெஸ்ட்ரா மாதிரி. நாங்கள் எல்லாத்துக்கும் போறவங்க தானே, அதனால தெரியும் எங்களுக்கு. அப்ப அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்காம இருக்க முடியாது. அந்த காற்று வந்து பஞ்சபூதங்களில் ஒன்று. தண்ணீர், நீர் இன்றி அமையாத உலகு. அந்த நீர் இல்லாமல் ஏதாவது தண்ணி வர்ண பகவான், அடுத்து வந்து சூரிய பகவான். இந்த 5 பஞ்சபூதம், அந்த 5 பூதங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்கு வைத்து போலான் வள்ளி. வலது பக்க சுவாச காற்றுக்கு உரிமை, முருகப்பெருமானை வணங்கக்கூடியவை. யாம் இருக்க பயமே. மற்ற எல்லா கடலும் வந்து ஏதாவது ஒரு வாசகம் இருக்கா, முருகன் மட்டும் தான் யாம் இருக்க பயமே, நான் இருக்கேன் நீ பயப்படாத அப்படிங்கிற முருகப்பெருமானை வணங்குபவள் வள்ளி. அந்த வள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வள்ளி திருமணம் நாடகத்தை வச்சார் சங்கராத சுவாமிகள். அந்த வள்ளி வர்றாங்க, நாடகத்தை உங்க ஊர்ல வச்சிருக்கீங்க, வள்ளி வர்றாங்க. அதுக்கப்புறம் முருகன் அப்படிங்கும்போது வள்ளி வரும்போது கொஞ்சம் எந்திரிச்சு போய் போனா கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும், சொல்லுங்க. ஆனா நாங்கள் சிரிச்சுக்கிட்டே நிக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் நான் கோவிக்க முடியாது, இங்க வலிக்கும், அதனால சிரிச்சுக்கிட்டே நிற்போம். நான் எந்திரிச்சு போறாங்களே இப்படி கவனிக்க மாட்டேன், வருவான், அதையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கணும். வரவேற்பு இருக்காது, கைதட்டு இருக்காது, எதுவும். ஆனா அதையும் சிரிச்சுக்கிட்டே நாங்க நிக்கிறோம். வந்துட்டோம்ல சொல்லுங்க. அப்படி மட்டும் சாமி பார்ப்போம், சாமி எங்களை பாராட்டும், காலம் எங்களை வந்து பாராட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில நாடகத்தை நடத்திட்டு போயிடுவோம். அப்படிப்பட்ட வள்ளி, அப்படிப்பட்ட வள்ளி முருகனை வணங்குபவள். அந்த முருகன் யாரும் தெரிஞ்சுக்கணும்ல, ரெண்டே வரி மூணே பாட்டு தான் உள்ள போயிருவேன், சரிங்களா? ஒரு முருகன் பாட்டு, ஒரு விநாயகர் பாட்டு, ஒரு ஐயா இமானுவேல் ஐயா பாட்டு, ஒரு பாட்டு, அவ்வளவுதான். அதுக்கு மேல ரொம்ப நான் பேச மாட்டேன், போதுங்களா? அதெல்லாம் தைரியமா இருங்க, போட்டு வள உங்களோட உயிரை வாங்கிட்டு இருக்க மாட்டேன். அப்ப முருகனை பத்தி பேச முடியல. ஏன்னா முருகன் வள்ளி முருகன் நாடகம்ல முருகன் பேசுதான் சோறு தின்னுக்கிட்டு இருக்கோம். அப்ப முருகனை பத்தி நான் ரெண்டு வரியாவது பேசணும், சரிங்களா? அதனால அப்பேற்பட்ட முருகனை வணங்குவோள் வள்ளி. முருகப்பெருமான் மாதிரி ஒரு தெய்வம் கிடையாதுங்க. முருகப்பெருமான் வந்து கண் கலங்கி மனம் வேதனைப்பட்டு அவர்கிட்ட வேண்டும்னா அவர் எல்லாம் கொடுப்பார், மனம் ஆறுதல் கொடுப்பார். அதனாலதான் யாமிற்கு நீ பயப்படாத, எதுக்குமே பயப்படாதுன்னு சொன்னவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை வணங்குவோள் வள்ளி. அந்த முருகப்பெருமான் நாடகத்தை உங்க ஊர்ல வச்சிருக்கீங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து வீட்டுல போடுவீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. அதை எழுதுனது யார் தெரியுமா? பாலதேவராயன்னு ஒருத்தர். எதுக்கு தெரியுமா? எப்ப தெரியுமா எழுதுறாரு? சூளை நோய் வந்துருச்சு, இந்த இதுங்க வரைக்கும் எரியும், தக தக தகன்னு எரியுது. எங்கேயுமே மருந்து சாப்பிட்டு கேட்கல, நேரா போறாங்க திருச்செந்தூர் போ அப்படிங்கிறாங்க. திருச்செந்தூர் போய் முருகனை பாக்குறாரு. பார்த்து துண்ணூறு வயிற்றுல பூச முருகப்பெருமான்ட்ட பேசுறாரு. இங்க பாரு, நான் வந்து எனக்கு சூளை நோய் வந்துருச்சு, இது நடந்த உண்மை சம்பவம், கதை இல்ல கற்பனை இல்ல, உண்மை சம்பவம். எனக்கு சூளை நோய் வந்துருச்சு, எல்லா பக்கமும் மருந்து சாப்பிட்டேன், கேட்கல. உன்னை வந்து பார்க்க சொன்னாங்க திருச்செந்தூர் முருகனை, வந்துட்டேன். உன் துண்ணூறு வயிற்றுல பூசிருக்கேன், நேரா கடற்கரைக்கு போவேன், கடற்கரை போகிறது என் வயிற்று வலி நிக்கணும், இல்லைன்னா கடல்ல விழுந்து சேர்த்து போயிட்டேன்ட்டார். அவர் எழுதியதான் கந்த வந்து போன. அதே மாதிரி வயிற்றுல துண்ணூறு பூசினார், கடற்கரைக்கு போனாரு. கடற்கரை போவதற்குள் வயிற்று வலி நின்றது. அவர் எழுதியதுதான் கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வழிவினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும், நிச்சயம் கைகூடும் நிபுணருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அப்படி முருகப்பெருமான் அந்த மாதிரி உண்மையான கடவுள். யாருக்காக வந்தவர்? சூரபதனை அழிக்கிறதுக்காக வந்தவர். அந்த முருகனை தான் உங்க ஊர்ல நாடகமா வச்சிருக்கீங்க. கந்த புராணத்தின் கதாநாயகன், இந்த நாடகத்தின் கதாநாயகன். அவரை பத்தி ரெண்டு வார்த்தையா சொல்லணும்ல. கந்த புராணம் சொல்ல சொல்ல எனக்கு புண்ணியம், கேட்க கேட்க உங்களுக்கு புண்ணியம். மனசு வலிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லவா? நம்ம கட்டின வீடுதான், நம்ம கட்டுற வீடுதான், நம்ம சேர்த்த சொத்து தான். கஷ்டப்பட்டு சோறு தின்றுக்க மாட்டோம், தண்ணி குடிச்சிக்க மாட்டோம். ஆனா அந்த வீட்டிலேயே நாம் இறந்து விட்டால் 4 மணி நேரத்துக்கு நமக்கு இடம் கிடையாது, அவ்வளவுதான். அழகான பொண்டாட்டியா இருந்தாலும் 4 நாளைக்கு கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, தூக்க போனது தூங்கன்றுவாங்க. அப்ப 4 மணி நேரத்துக்கு இடம் கிடையாது. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போன பிறகு விளக்க முதல் அந்த இடத்த கழுவி விடுவாங்க, அது அதை விட கொடுமை. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட தட்டு, தூங்கின பாய் தலையெல்லாம் தூக்கி குப்பையில விட்டெறியப்படும். அப்ப நம்ம வாழ்ந்ததுக்கு முடிவு எதுவுமே இருக்காது. ஆனா இறந்த பின்னால் கூட அந்த ஆத்மா போகும்போது கூட வர்றது எது தெரியுமா? கும்பிடப்படும் சாமி பக்தி, பிறருக்கு செய்யும் அன்னதானம், கேட்கப்படும் புராண கதைகள், இது 3 மட்டும் தான் கூட வரும். அதனாலதான் நாடகத்தை வச்சு கொஞ்சமாவது புராணம் பேச வைங்கன்னு வச்சது. அந்த கந்த புராணத்தை பேச வந்தவர் தான் நான். ரெண்டே ரெண்டு வரி, சரிங்களா? எல்லாம் டீ குடிச்சு வந்தாங்க. 2 வரி. கதாநாயகன் ஒரு வில்லன் இருக்கணும்ல. கதாநாயகன் முருகப்பெருமான். வில்லன் யார்? நாரதரா அல்ல. வில்லன் வந்து சூரபத்மன் தான். கந்த புராணத்தின் பிரகாரம் வில்லன் கதாநாயகன் முருகப்பெருமான். வில்லன் சூரபத்மன் இறந்துட்டாரு.
அசுரன் சிவனை நோக்கி தவம் இருக்காங்க. 1000 வருஷம் கடுமையான தவம். சிவன் காட்சி கொடுக்கல. பார்த்தா தன்னுடைய கைகாலெல்லாம் வெட்டி நெருப்புல போட்டு கழுத்தறுத்து யாகத்துல போட்டு சாம்பல் ஆயிட்டார். சிவன் அப்பதான் பார்க்கணும், இப்படி ஒரு பக்தனா தன்னுடைய ஜடாமுடி அமைத்து விட ஜடாமுடி இந்த கங்கை இந்த சாம்பல்ல ஊறி போக சூரபதன் உயிர் வந்துச்சு. எந்திரிச்சு நிற்கிறார் பீனிக்ஸ் போற மாதிரி. காசிபருக்கும் மாயைக்கும் இந்த சூரபதன் அழிந்தேன். இப்ப நீ எனக்கு உடம்பு கொடுத்துருக்க, உசுறு கொடுத்துருக்க, நான் கேட்கறதெல்லாம் கொடுன்னு சொல்லி கேட்டாராம். சிவன் கேட்டார், என்ன வேணும்? எல்லாரும் அடிமையாகணும். 33 கோடி தேவர்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் யமன் நாரதர் எல்லாரும் எனக்கு அடிமையாகணும். நெத்தியில கை வச்சார் சிவன். சக்தி நீங்க சகலம் உனக்கு அடக்கம். இப்ப சிவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தார சூரன், என்ன பாக்குற? சாகாவரம் பெற்றவன் நான் மட்டுமே சிவன், எனக்கு மரணம் என்பது கிடையாது. ஆனால் பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியும் மரணத்தை தழுவணும். நீ சாகணுண்டா யார் உன்னை அழிப்பது? நீ தான் எவனை அடிமையாக்கிட்டியே. அப்பதான் சூரபதன் கேட்டாராம், அருவமாகி உருவமாகி உன் நெற்றிகள் எவன் ஒரு தீப்பறியாக தோன்றுகிறானோ அவனை என்னை அழிக்க வேண்டும். அந்த சூரபதனை அழிப்பதற்காக வைகாசி விசாகத்தன்று சிவனின் நெற்றிக்கல்லை யார் தீப்பொறியாக தோன்ற அந்த தீப்பொறி அக்னிதேவன் ஏந்த முடியாமல் சுவாதவியிடம் கொடுக்க, சுவாதவி ஏந்த முடியாமல் கங்கை விட, கங்கை சரவணப்பை விட உதித்தெழுந்தவன் முருகப்பெருமான். இது கந்த புராணத்தில் ரெண்டே ரெண்டு வந்துட்டார். வந்த வேலையை முடிக்கணும்ல, சக்திகிட்ட வேல் வாங்கி போய் சூரசம்ஹாரம் தான் அழிக்க போறார். அழிக்க மனமுறம் இல்லை. தெய்வங்கள் அழிக்க தோன்றியவர்கள் இல்ல. ஆணவத்தை மட்டும் அழித்து சேவலாகவும் மயிலாக வைத்துக் கொண்டு இந்த புவனத்தை ஆட்சியவன் முருகப்பெருமான். இது கந்த புராணத்தின் ரெண்டே ரெண்டு வரி. நான் சொன்னதற்காக அமைதியாக கந்த புராணத்தை கேட்ட அத்தனை பேருக்கும் உங்கள் பொற்பாதம் தொட்ட நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வணங்குபவள் நான். இந்த உலக மக்கள் வாழ வேண்டும். இனி வரும் காலங்களில் மழை வளம் பெருக வேண்டும். பூமி சாஞ்சிச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. கொஞ்சம் சாஞ்சிச்சு, அதை நம்மளால நிமித்தில வைக்க முடியாது. வாழும் முறை வாழ்க்கை அவ்வளவுதான். இனி வரும் காலங்களில் மழை வளம் பெருக வேண்டும், மனித நேயம் பெருக வேண்டும், விவசாயம் பெருகணும், விவசாயிகள் மதிக்கப்படும் கூடி முருகப்பெருமானை வணங்குவோமா? முருகா,
ராஜ நடிகையாக வேடந்தாங்கி நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி சாந்திஸ்ரீ அவர்களுக்கு குழலிகுளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ரொம்ப நன்றிண்ணா. அதான் ஞானம். யாருக்கு எந்த பாட்டு போடணும் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷம். பொன்னாடி பத்து கவிதை விழா குழுவிற்கும் மற்றும் நாடகத்தை வைத்த நாடகங்களுக்கு என்னுடைய இதயமிருந்து சிரம் தாழ்ந்த நன்றி நன்றி நன்றி. முருகப்பெருமானை வணங்குவோமா? வைகாச அன்று தோன்றிய முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள்.
திருநாள் ஒரு நாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், என் வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
வைகாசி விசாக திருநாள், வண்ணமணி வேலன் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் திருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
கருணை பொழிகின்ற ஒரு நாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த ஒரு நாள், அருள் சந்தனம் வழங்கிடும் திருநாள்.
சந்தன வழங்கிடும் திருநாள்,
சரவணன் பிறந்த ஒரு நாள், அருள் சந்தனம் வழங்கிடும் திருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
செந்தூர் வாசலில் ஒரு நாள், கந்த காவடியாடிடும் திருநாள். வண்ண குமரனின் மலநாள்,
வண்ண குமரின் மலரா,
வாழ்வின் சுடரொளி பெருநாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், இந்த கார்த்திகை திருநாள் ஒரு நாள்,
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்.
என் முதல்வனின் வைபவ பெருநாள். ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு சொல்றது திருக்குறள். மனிதன்னா திருவள்ளுவர், திருக்குறள் மூணே மூணு தான். உட்பொருள் அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால், காமத்துப்பால், பொருட்பால். இந்த மூணு அடிப்படையா வச்சுதான் மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். அவர் வாழ்ந்து முடிச்சுட்டு போயிட்டார். ஆனா இன்னமும் அவரை பத்தி நம்ம பேசிக்கிறோம். ஏன்? தனக்கான ஒரு முத்திரையை பதிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. தனக்காக யார் ஒருத்தர் முத்திரையை பதிச்சு வைக்கிறாங்களோ அவர்கள் உள்ள உலகம் உள்ளவரை, மக்கள் உள்ளவரை மக்கள் மனதில் வாழ்வார்கள். அதான் உண்மை. பதிச்சு வச்சு போயிட்டார். அப்ப எது? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறம், காம, பொருள். பொருளை விட்டுருவோம். பொருள் யாருக்கு தான் இல்லை சொல்லுங்க? பணம் எல்லாத்தையும் இருக்கு, ஐம்பது பேர்ட்டையும் பணம் இருக்கு. அது கணக்கு வழக்கு இல்லாம பணம் இருக்கு. ஆனா நிம்மதி கிடையாது, தூக்கம் கிடையாது. ஏதாவது நிம்மதியை தூங்குறோமா? இல்ல. அது மாதிரி காமம், அடேப்பா 10 வயசுக்கு இல்லாம நிறைய இருக்கு, அதனால அதையும் விட்டுருவோம். அறத்துப்பால். அறம்னா என்ன? உண்மை. வாழ்ற வாழ்க்கையில சத்தியம், தர்மம், பவித்திரம், வாழ்ந்தால் அந்த அறம் மேல ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கு. நான் சொல்ல, பிரபஞ்சம் உன்னை வணங்கும்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அவர் வந்து கொடுத்துட்டு போயிட்டார். இது மனிதன் மனிதன் கொடுத்தது திருக்குறள். அடுத்து மனிதன் தெய்வத்தை சொன்ன தேவாரம், திருப்புகழ், திருவாசகம். ஊர்ல வருஷத்துல ஒரு நாளாவது தேவாரம் படிக்கணும், திருப்புகழ் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும். தெய்வம் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கும். நான் சொல்லல, இதெல்லாம் உண்மை சம்பவம். திருஞான சம்பந்தர் சீர்காழியில சோழ நாடு, அவ்வளவுதான், இதோட முடிச்சுக்கிறேன் சரிங்களா. சோழ நாடு 3 வயசு பையன் கொண்டு போய் அப்பா கொண்டு கோயில் குளத்துல நிக்க வச்சுட்டு குளிக்க போயிட்டார். பாக்குறான் சின்ன பையன், அப்பா குளிக்க போன அப்பாவை காணுமேட்டு கோபுரத்தை பாக்குறான். கோபுரம் பார்த்தா அப்பான்னு அழுக, சிவன் பார்த்தா சக்திய புள்ள அழுதுட்டு இருக்கான்னு போய் பால் கொடுத்துட்டு வா அப்படின்னு அம்பாள் கிண்ணத்துல பால் கொண்டு வந்திருக்கான், கொண்டாந்து கொடுத்துருக்கான். குடிச்ச பால் கோவட்டில் வடியுது. 3 வயசு லபக்கு லபக்குன்னு குடிக்குது. அம்பாள் போயிட்டா, அப்பா குளிக்க போனது வந்துட்டாரு. கொடை பூணூல் போடுறவங்க அபிஷ்டு யாருக்கடா பால் வாங்கி ஓங்கி அடிக்க போற அப்பா அம்பாள் கொடுத்தாப்பா அப்படிங்க. அப்பதான் அண்ணாந்து பார்த்த திருஞான சம்பந்தருக்கு சிவனும் சக்தியும் காட்சி கொடுத்தாரு. 3 வயசு அவன் காலேஜ் போகல, ஆனா சிவனை பார்த்தோன்னே பாடுனா, தோடுடைய செவியன் விடை ஏறி தூவேன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வனடா நீ. பார்த்தோன்னே பாடுது 3 வயசு. சக்தி கேட்டாங்களா, பிரம்மா அழகா இருக்கார்ல நகையெல்லாம் போட்டுட்டு, சிவ மகாவிஷ்ணு அலங்காரமா இருக்கார்ல அலங்காரமா, நீங்க மட்டும் எங்க சுடுகாடு சம்பளம் பூசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க. அப்ப சிவன் சொன்னாரா, ஒரு மனிதன் இறந்து விட்டால் 11 நாள் வரைக்கும் ஆத்மா சுடுகாடு வராதுமா, வீட்டு வாசலே உட்காந்துருக்கான், யாரு வர்றா யாரு போறான்னு பாத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் 11 நாள் கழிச்சு அழுதுகிட்டே சுடுகாட்டு வரும். இந்த வீட்டுக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணேன், நல்லா செஞ்சேனே, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க, அழுதுகிட்டே சுடுகாட்டு வரும். அங்கே நான் அமர்ந்திருப்பேன் பிடி சாம்பல் கையிலே, முடிசூடா மன்னனாக இருந்தாலும் இறுதியில் பிடி சாம்பல் தாண்டா, இந்த இதை பூசிக்கோன்னு அவனையும் பூசி நானும் பூசிக்கோ. அதைத்தான் அவன் பாடுறான், காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வனாகி. இது தேவா. அடுத்து வந்து அருணகிரிநாதர். உடம்பெல்லாம் குஷ்டம், அப்படி சலமா வடியுது, ரத்தமா வடியுது, மருந்து சாப்பிட்டாலும் கேட்கல, செத்து போய் ரோடு போய் திருவண்ணாமலை குதிச்சிட்டார். முருகப்பெருமான் போய் ஏந்திக்கிட்டாராம், ஏன் சாவுற, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குன்னு தன் வேலை வைத்து நாவிலே எழுதினார். அவர் பாடியதான் திருப்புகழ். திருப்புகழ் பாட பாட உடம்புக்கு நோய் சரியாய். இருமல் ரோகம் ஒரு திருப்புகழ் இருக்கே, 108 தடவை ஒரு நாளைக்கு பாடுனா உச்சியில இருந்து உள்ளங்கால எந்த நோய் இருந்தாலும் சரியா நான் எழுதி கொடுத்துட்டு போறேன் சரிங்களா. அது மாதிரி திருப்புகழ் பாடிய நோயை தீர்த்தவர் அருணகிரிநாதர். வீட்டுல திருப்புகழ் போனா விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள வராது, வந்தாலும் கடிக்காது. அந்த அளவு திருப்புகழ் அவ்வளவு மகிமை. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பார்த்து பாடிய திருப்புகழ். முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கு சக்தி சரவண முத்தி குருவித்து குருவரையின ஓதும்.
வள்ளி வேணும். பத்து தடை தத்தை கனை கொடு ஒற்றை கிரிமத்தை பொறுத்தொரு பத்த பகல் வட்ட தீகை இரவாக. பத்தர் கிரீடத்தை தடவிய பச்சை புயமைச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரம் இத்த பதமைத்து பைரவி கொற்கொருணிக்க கருகொடி கலிகார. திக்கு பரியத்த பைரவர் கொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்ரா பவரிக்க திகதகை என ஓது. கொத்த பறை கொத்த களமிசை கொக்கு கொக்கு கொத்தை புகழ்விக்கு பிடி என முதுகோகை. கட்பட்டனை பொட்டனை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்த பல ஒத்த பல வர பெருமாளே பெருமாளே பெருமாளே. இது மனிதன் தெய்வத்துக்கு சொன்னது. அடுத்து வந்து தெய்வம் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. எது நன்றாக நடந்ததோ எல்லாருக்கும் தெரியும். அடுத்து தெய்வம் தெய்வத்துக்கு சொன்னது ஓம்ங்கிற பிரணவ பொருள். ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த ஜீவன் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் உலகம் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இது அப்படியே இருக்கு. எங்க இருந்து கொண்டு வந்துட்டேன்? அடி வயிற்றுல இருந்து நாபிக்கமலத்துல இருந்து பாடணும். நீங்க அந்த 2 சக்கர வண்டி வச்சிருக்கீங்க, 2 வீலர். அது 2 சக்கரம் நேரா இருந்தா வீட்டுக்கு போகும். அது மாதிரி நமக்குள்ள ஒரு 6 சக்கரம் இருக்கு. அந்த 6 சக்கரம் நேரா இருந்தாதான் ஆயுள் விருத்தி ஆகும், நோய் நொடி வராது. அதனால தியான கிளாஸ்ல இப்படி உட்கார வைப்பாங்க, நேரா உட்கார வச்சு மெடிடேஷன் கொடுப்பாங்க. அப்ப ஆயுள் விருத்தி ஆகும், நோய் நொடி வராது. 6 சக்கரம் எது? மூலாதாரம், சுவாதிஷ்டம், மணிப்புரகம், அநாகதம், விசுக்தி, ஆஞ்சை, சகசிரநாமம். இந்த 6 சக்கரத்தை நேராக்கிறது ஓம்ங்கிற மந்திரம் தான். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நாடகத்துக்கு வந்துடலாம். சங்கரதாசாமி விடிய விடிய நாடகத்தை வச்சார். ஏன் தெரியுமா? 1 மணியோட கச்சேரியெல்லாம் முடிச்சு போயிடுவாங்க. ஆனா நாடகம் மட்டும் விடிய விடிய வச்சார். நீங்க நல்லா இருக்கணுங்கிறக்காதான், வேற ஒண்ணும் இல்ல. மேல இருந்து ஒரு மகரம் நாடகம் எதுக்கு தெரியுங்க வச்சாங்க? முதல் நாடகத்தை ஒரு பிரபஞ்ச தொடர்பு உங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்காதான். நமக்கும் ஒரு பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு கிடைக்கணும், அதுக்காக நாடகத்தை வச்சது. விடிய விடிய நாடகத்தை வச்சார். 12 மணிக்கு வள்ளி வெளியே வரணும். சாமி பாட்டு 2 பாட்டாவது. ஏன் தெரியுங்களா? பிரேதாத்மா ஊருக்குள்ள வர்றாரு. பிரேதாத்மா எது தெரியுங்களா? மரணம் என்பது வேறு, தற்கொலை என்பது வேறு, கொலை என்பது வேறு, ஜீவ சமாதி என்பது வேறு, துர்மரணம் என்பது வேறு. துர்மரணம் வந்து ஆத்மா மேல போகாது, அதுக்கு அளவுடு கிடையாது. அது இந்த பூமியை தான் சுத்தி சுத்தி வரும். அந்த துர் ஆத்மா வந்து பிரேத ஆத்மா நம்ம ஊர்ல வரக்கூடாதுங்கிறக்காக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவது, மந்திர உச்சாரணங்கள் பண்ணுவது, புராணங்கள் படிப்பது. இல்லைன்னா அது வந்துடும். தெய்வத்தை வெளியே போங்கிற பிரேதாத்மாலாம் இருக்கு. கருட புராணம் வாங்கி படிச்சு பாருங்க. கருட புராணம் பிளஸ் பிரேதாத்மான்னு போட்டீங்கன்னா தரம் தட்டினா வந்துருமே. போட்டீங்கன்னா அதுல வரும். ராத்திரி 12 மணிக்கு அது வெளியேறும். அதனால இப்ப கிராமத்துல என்ன சொல்லுவாங்க, 12 மணிக்கு வெளியே போதீங்கப்பா, காத்து கருப்பு அண்டும்பாங்க. அந்த காத்து கருப்பு என்பது பிரேதாத்மா வந்து ஓட்டுச்சுன்னா போகவே போகாது. நீங்க என்னதான் கம்ப்யூட்டர் காலமா இருந்தா இருக்கட்டும், நாகரிக காலமா சில விஷயங்கள் எதுவும் அடிப்படை மாறாது. கெட்ட சக்தி நல்ல சக்தி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷன். இந்த நெகட்டிவ் சக்தி பக்கத்துல வந்துச்சுன்னா நம்மளை விட்டு போகாது, நம்ம கெட்டதான் நடக்கும். அதனாலதான் எதுவும் அது நம்ம பக்கத்துல வரக்கூடாதுன்னு ஊர்ல திருவிழாக்கள் வச்சு சாமி பாட்டு, ஒரு சாமி பாட்டை முழுசா கேட்டா ஒரு கோயில பூஜை பண்ணதுக்கு சமம். அதனால நம்ம ஊர் நல்லா எவ்வளவு பாசம் பாருங்க, நம்ம ஊர் நல்லா இருக்கணுக்காக அந்த பிரேதாத்மா வெளியே போகணுக்காக அந்த ஓம்ங்கிற மந்திரத்தை கொண்டு வந்துருமா. சிவனுக்கு பிடிச்ச ரேவதி ராகம். ஆமா. ஓ ஓ பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி. பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி.
ஜீவநதியான காவிரி தந்த ஜெகத் ரட்சகா சரணம்.
சரணம்
சித்தர்கள் பக்தர்கள் இதயம் மேடையில் சிரிக்கும் பூரணா சரணம்.
அது சிரிக்கும் பூரணா சரணம்.
யாக புண்ணியத்தின் மூல பொருளே ஈரேழ் உலக கருவே.
ஈரேழ் உலக கருவே.
எண்ணியவர்க்கு எண்ணம் போலவே எல்லாம் தருகின்ற இறைவா. பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி. மகாபாரதத்தை மேருவில் எழுதி அந்த மூர்த்தியே சரணம்.
சரணம்.
மலையாய் அருளாய் ஒளியாய் விளங்கும் மகா கணபதியே சரணம்.
அந்த மகா கணபதியே சரணம்.
கோபாரதத்தை சுமந்து இறங்கும் புண்ணிய புருஷனே சரணம்.
புண்ணிய புருஷனே சரணம்.
நல்ல சக்தியும் சித்தியும் நித்தமும் வழங்கும் சதிய ஜோதியே சரணம்.
பிரணவ பொருளே ஓம் கணபதி
சரணம் சரணம் சாமி.
சுவாமி.
பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி. நன்றி. கைதட்டி.